வந்தவாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்களிடமிருந்து இருநூத்தி எழுபத்தி மூன்று மனுக்கள் பெறப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. கோட்டாட்சியர் பல்லவி வர்மா முன்னிலை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தமிழக அரசின் நலத்திட்டங்கள் குறித்து பேசினார். இதில் பதினான்கு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் அமையப்பட்டு பாதிரி, வெண்குன்றம், மும்மணி, காரணை, கீழ்குவலவேடு, தென் சேந்தமங்கலம் உள்ளிட்ட கிராம பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து இருநூத்தி எழுபத்தி மூன்று மனுக்களை பெற்றனர். இந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு நாற்பத்தி மூன்று நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.